Welcome to Estah's English. இந்த பதிவில் மாணவர்கள் ஆங்கிலத்தில் பேச தொடங்கும் போது ஏற்படும் தடுமாற்றங்கள், அதாவது இதை எப்படி ஆங்கிலத்தில் சொல்வது என்பதை பற்றிய சந்தேகங்களை எப்படி ஆசிரியர்களாகிய நாம் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். எடுத்துக்காட்டாக, என்னோட தலை பின்னல் கலைந்து விட்டது, அதை சரி செய்யவா என்று எப்படி ஆங்கிலத்தில் கேட்பது அப்படின்னு முதல்ல பார்க்கலாம். Ma'am, my braid has come undone. Can I fix it again? Ma'am, my braid has come undone. Can I fix it again? அப்படி கேட்கலாம். இனி உன் தலைப்பின்னல் கீழே ரிப்பனை விட்டு விழுந்து விட்டது அல்லது கலைந்து விட்டது, நான் அதை பின்னி கட்டி தரவா, அதை எப்படி கேட்கலாம்? Your braid has come undone. Can I help you fix it again? Your braid has come undone. Can I help you fix it again? இப்படி கேட்கலாம். இனி இவ்வளவு தானா அல்லது அவ்வளவு தானா அப்படின்னு சொல்லதை எப்படி ஆங்கிலத்தில் கேட்கலாம் அதை பார்ப்போம். Is this all? Is this all? இப்படி கேட்கலாம். அல்லது is that all? Is that all? அப்படி கேட்கலாம். அல்லது is it only this much? Is this only this much? அப்படியும் கேட்கலாம். இனி ஜன்னல் பக்கம் இருக்க முடியலை, மழையினால் கச்சான் அடிக்கிறது, அதை எப்படி சொல்லலாம்? It is raining, I can't stay by the window, it's raining heavily அப்படி சொல்லலாம். It's raining, I can't stay by the window, it is raining heavily அப்படின்னு சொல்லலாம். இனி மழை சாரல் அடிக்கிறது, ஜன்னலை அடைக்கட்டுமா அப்படின்னு எப்படி கேட்கலான்னு பார்ப்போம். It's drizzling, could you please close the window? It's drizzling, could you please close the window அப்படி கேட்கலாம். அல்லது ma'am, the drizzle is coming in, can I close the window? Ma'am, the drizzle is coming in, can I close the window அப்படி கேட்கலாம். அல்லது it's drizzling and the rain is coming through the window, shall I close it? It's drizzling and the rain is coming through the window, shall I close it? அப்படியும் கேட்கலாம். இனி இந்த புண் சீழ் வைக்கும் போல இருக்குது அல்லது பழுக்கும் போல இருக்குது, அதை எப்படி சொல்லலாம்? It looks like this wound is getting infected. It looks like this wound is getting infected அப்படி சொல்லலாம். அல்லது it seems this wound is festering. It seems this wound is festering அப்படி சொல்லலாம். அல்லது this wound looks like it's forming pus.
This wound looks like it is forming pus அப்படி கூட சொல்லலாம். இனி என்னோட கால் கல்லில் இடித்து வீக்கம் போட்டிருக்கிறது, அதை எப்படி சொல்லலாம்? My leg has hit a stone and swollen. My leg has hit a stone and swollen அப்படி சொல்லலாம். அல்லது my leg is swollen, என்னோட கால் வீக்கம் போட்டு இருக்கிறது. My leg is swollen அப்படி சொல்லலாம். இனி புண்ணை சுற்றி வீங்கி இருக்கிறது, அதை எப்படி சொல்லலாம்? There is swelling around the wound. There is swelling around the wound அப்படி சொல்லலாம். இனி அவளோட கால் முழுவதிலும் நீராக இருக்கிறது, அதை எப்படி சொல்லலாம்? She has edema all over her leg. She has edema all over her leg அப்படி சொல்லலாம். அல்லது her entire leg has developed edema. Her entire leg has developed edema அப்படி சொல்லலாம். அல்லது her entire leg is swollen with fluid. Her entire leg is swollen with fluid அப்படியும் சொல்லலாம். இனி என்னுடைய புண்ணிலிருந்து சீழும் இரத்தமும் கசிகிறது, அதை எப்படி சொல்லலாம்? My wound is oozing pus and blood. My wound is oozing pus and blood அப்படின்னு சொல்லலாம். இனி சில பிள்ளைங்க எப்படி சொல்லுவாங்க, இந்த ஆன்சர் மட்டும் நான் கரெக்டாக எழுதியிருந்தேன்னா நான் பாஸ் ஆகியிருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எப்படி சொல்லலாம்? If I had written the correct answer to this question, I would have passed. If I had written the correct answer to this question, I would have passed அப்படின்னு சொல்லலாம். இனி அவள் டியூஷனுக்கு போவதை விட வீட்டிலிருந்தே படிப்பது நலம், அதை எப்படி சொல்லலாம்? It is better for her to study at home than to go to tuition. It is better for her to study at home than to go to tuition அப்படி சொல்லலாம். அல்லது she can study at home rather than going to tuition. She can study at home rather than going to tuition அப்படியும் சொல்லலாம். இனி சில நேரம் நம்ம கேட்போம், என்னை நீ மாட்டி விட பார்க்குறாயா அப்படி கேட்போம். அதை எப்படி கேட்கலாம்? Are you trying to trap me? Are you trying to trap me அப்படி கேட்கலாம். அல்லது are you trying to get me caught? Are you trying to get me caught அப்படி கேட்கலாம். அல்லது are you looking to put me in trouble? Are you looking to put me in trouble அப்படி கூட கேட்கலாம். இனி சில நேரம் நம்ம இப்படி டயலாக் சொல்லுவோம். எப்படின்னா, இதை உன் டைரியில் குறித்து வைத்துக்கொள், ஒரு நாள் நான் உன்னை மாட்டி விடுவேன் அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி சொல்லலாம்?
Write it down in your diary, one day I'll catch you. Write it down in your diary, one day I'll catch you அப்படி சொல்லலாம். அல்லது note it down in your diary, one day I'll trap you. Note it down in your diary, one day I'll trap you அப்படி சொல்லலாம். நீ சில நேரம் நம்ம இப்படி சொல்லுவோம், என்னை மாட்டி விட நினைக்க வேண்டாம் ப்ரோ அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி சொல்லலாம் இங்கிலீஷில்? Don't try to trap me bub, don't try to trap me bub அப்படி சொல்லலாம். இனி சின்ன பிள்ளைங்க எப்படி சொல்லுவாங்க, எங்கள் மேம் கிட்ட உன்னை மாட்டி விட போகிறேன் அல்லது சொல்லி கொடுக்க போகிறேன், எங்கள் அம்மா கிட்ட உன்னை சொல்லி கொடுப்பேன் அப்படி சொல்லுவாங்க. அதை எப்படி சொல்லலாம்? I am going to tell on you to my mom. I am going to tell on you to my mom. I am going to tell on you to my mom அப்படி சொல்லலாம். அல்லது I will report you to my mom. I will report you to my mom அப்படியும் சொல்லலாம். இனி மிரட்டாத அப்படின்னு சொல்லுவோம். அதை அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? Don't intimidate me. Don't intimidate me அப்படி சொல்லலாம். இனி சில நேரம் நம்ம கேட்போம், என்ன என்ன பயமுறுத்துகிறாயா அப்படின்னு கேட்போம். அதை எப்படி இங்கிலீஷில் கேட்கலாம்? Are you intimidating me? Are you intimidating me அப்படி கேட்கலாம். அல்லது are you threatening me? Are you threatening me அப்படியும் கேட்கலாம். இனி இதை ரிலேட் பண்ணி ரெண்டு idioms பார்ப்போம். சில நேரம் நம்ம சொல்லுவோம், இனி உன் பாச்சா என்கிட்ட பலிக்காது அப்படின்னு சொல்லுவோம். அல்லது உன்னோட பருப்பு இங்கே வேகாது அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்ப்போம். Your tricks are old, they don't work on me anymore. Your tricks are old, they don't work on me anymore அப்படி சொல்லலாம். அல்லது I am not buying your story, try it on someone else. I am not buying your story, try it on someone else அப்படி கூட சொல்லலாம். Practice leads to progress. Progress brings perfection. So practice well and top out.